நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழக அரசின் மீதும் முதல்வர் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் குற்றச்சாட்டுகளை ஒருமையில் வைக்கிறார்.
தமிழ் தேசிய அரசியல்வாதிகளால் ஆரா ஆராதிக்கப்படுகிறார். வெகுஜன மக்களிடம் போய் சேரவே இல்லையே. திமுக அண்ணா திமுகவை போல இன்னொரு வெகுஜன கட்சியை மாறலையே.
ஆனா வாக்கு சதவீதம் இந்த தடவை அவர் கொஞ்சம் அதிகம்.
இல்லை, வாக்கு சதவீதம் வைகோ வந்த இதே வாக்கு சதவீதம் வந்தது, சீமான் கட்சிக்கு வளர்ந்தது. இனி அது தேய்பிறை தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் நாம் தமிழராக இருக்கட்டும், இல்லை திமுக அண்ணா திமுக, எந்த கட்சியாக இருந்தாலும் நாகரீக அரசியலை தான் மக்கள் விரும்புவோம். நரகல அரசியல் விரும்ப மாட்டோம்.
தொண்டர்கள்லாம் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் தான். அவங்க சீமான் இந்த மாதிரி பேசும்போது கை தட்டுறாங்க.
அந்த இளைஞர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் சொல்லிக் கொடுக்கல, அவனுக்கு அரசியல் போய் சேரல. அரசியல் போய் சேர்ந்து அங்கேருந்து வெளியேறிடுவான்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசினா கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா தமிழக முதல்வர் அமைதி காக்குறாரு, அது ஏன்?
இந்த தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சர்ச்சையில் சிக்க சிக்கக்கூடாதுன்னு பார்க்குறாரு. சீமா ஒரு தரம் தாழ்ந்த அரசியல்வாதி, அண்ணாமலை வலிந்து திணிக்க திணிக்கப்பட்டவர். ஒரு போலீஸ்காரன், போலீஸ்காரன் எதை சதா எதை பற்றி யோ யோசிச்சுட்டு இருப்பான், குற்றவாளியை பற்றியா யோசிச்சுட்டு இருப்பான்.
தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்து தகவல் வந்துட்டு இருக்கு. யார் மாற்றப்படலாம், யார் சேர்க்கப்படலாம்?
இல்லைம்மா, அந்த அந்த அமைச்சரவை மாற்றம் என்பதே கிடையாது. இப்போ முப்பத்தஞ்சு அமைச்சர் இருக்கிறாங்க, யாரையும் எடுக்க முடியாது, புதுசாக யாரையும் போட முடியாது. எல்லா ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய குறுநில மன்னர்கள்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொன்ன பதில் என்னன்னா, கருத்து தான் வலு பெற்றிருக்கு, சூழல் பழுக்கலை அப்படின்னு சொல்றாரு.
இப்போ அவரை துணை முதல அமைச்சர் ஆக்கக்கூடிய சூழல் சரியாக இன்னும் அமையலை.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார். சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா?
நேத்து வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழக அரசின் மீதும் முதல்வர் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் குற்றச்சாட்டுகளை ஒருமையில் வைக்கிறார். இந்த மாதிரி அரசியல் பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்குவம் இல்லாத ஒரு பேச்சாளர், ஒரு தலைவர். அவர் உண்மையான பக்குவமான தலைவராக பே பேச்சாளராக இருந்தால் பட்சி ஆரம்பித்து பதினஞ்சு வருஷத்தில் நேரம் ஒரு ப பதினஞ்சு எம் எம்எல்ஏ, ஒரு அஞ்சு எம்பி இருந்திருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு மேயர். அப்படி எதுவுமே நடக்கலையே. ஏன்? அப்பாவி இளைஞர்களால் தான் அவர் ஆராதிக்கப்படுகிறார். எப்படி? தமிழ் தேசிய அரசியல்வாதிகளால் ஆரா ஆராதிக்கப்படுகிறார். வெகுஜன மக்களிடம் போய் சேரவே இல்லையே. திமுக அண்ணா திமுகவை போல இன்னொரு வெகுஜன கட்சியை மாறலையே.
ஆனா வாக்கு சதவீதம் இந்த தடவை அவர் கொஞ்சம் அதிகம்.
இல்லை, வாக்கு சதவீதம் வைகோ வந்து இதே வாக்கு சதவீதம் வந்தது. வைகோ என்ன ஆனார்? ராமதாஸுக்கு வந்தது, வந்ததா இல்லையா? கட்சி சின்னமே போச்சு, மாங்காயே போச்சு. அதனால் சீமான் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் எதிர்காலத்தில் அவருடைய கட்சி அரசியலை தேட வேண்டி இருக்கும். மலிவான விளம்பரமோ மலிவான அரசியலோ தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள். இதுதான் சீமான் கட்சிக்கு வளர்ந்தது. இனி அது தேய்பிறை தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் நாம் தமிழராக இருக்கட்டும், திமுக, அண்ணாதிமுக, எந்த கட்சியாக இருந்தாலும் அதாவது ஒரு நாகரிக அரசியலை தான் மக்கள் விரும்புவான், நரகல அரசியல் விரும்ப மாட்டான். அப்போது இந்த அரசியல் என்பது, சீமானுடைய அரசியல் என்பது கண்டிப்பாக பின்னுக்கு தள்ளும், அவருடைய செல்வாக்கு சரியும்.
இப்போ நேற்று வந்து அந்த நாம் தமிழர் கட்சியோட தொண்டர்கள்லாம் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் தான், அவங்க சீமான் இந்த மாதிரி பேசும்போது கை தட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த இளைஞர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அரசியல் சொல்லிக் கொடுக்கல, அவனுக்கு அரசியல் போய் சேரல. அரசியல் போய் சேர்ந்து அங்கேருந்து வெளியேறிடுவான். பொதுவாக தமிழ்நாட்டிலே இன்னும் அரசியல் முழுமையாக மக்கள்கிட்ட போய் சேரலாமா? சினிமா சேர்ந்த அளவுக்கு சினிமா போய் சேர்ந்துருக்கு, அரசியல் போய் சேரவே இல்லை. போய் சேர வேண்டியது எது? அரசியல், சினிமா கிடையாது. கேரளாவில் அர அரசியல் போய் சேர்ந்துருக்கு, சினிமா போய் சேரல. தமிழ்நாட்டில் சினிமா போய் சேர்ந்துருக்கு, அரசியல் போய் சேரல. அங்கே அவன் தலைவனை கம்யூனிஸ்ட் கட்சியில் தேடுறான், இங்கே தமிழ்நாட்டில் தலைவனை சினிமா கோட்டையில் தேடுறான். கேரளா அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலும் எவ்வளவு வேறுபாடு இருக்குன்னு பாரு. ஒரு தலைவனையும் அவன் எங்கே தேடுறான்? கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் தான் கூப்பிட்டு வர்றான். பினராயி விஜயன்களையெல்லாம் அங்கிருந்து தான் கூப்பிட்டு வர்றான். ஆனால் நம்மால் என்ன பண்ணுறான்? விஜயகாந்த் வா, ரஜினிகாந்த் வா, சரத்குமார் வா, விஜய் வா. அப்போ இவனுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அரசியல் சொல்லிக் கொடுக்கலன்னொடனே அவன் அவனுக்கு தெரிஞ்சது எது? கோடம்பாக்கம் சினிமா தேட்டர் தான். சினிமா தேட்டருக்கு போகிறான். இது யாருடைய தப்பு? சீமானுக்கு இப்போ எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா திராவிட இயக்கத்தின் மீது உள்ள வெறுப்பு. திராவிட இயக்கத்தை ஈழ பிரச்சனையில் இந்த மக்களை ஏமாத்திருச்சு. திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கு ஒரு சக்தி வேணும். அந்த சக்தி தான் சீமானு ஓட்டு போடுறான். அந்த சக்தி சீமான் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா வெளியேறிடும்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசினா கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா தமிழக முதல்வர் அமைதி காக்குறாரு, அது ஏன்?
இல்லை, தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சர்ச்சையில் சிக்கக்கூடாதுன்னு பார்க்குறாரு. அதிமுக திமுக ஒரு பண்பட்ட இயக்கம், வளர்ந்த இயக்கம். இந்த இயக்கத்துக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அதாவது தான் சொல்ற தலைவர்களுக்கு, மக்களுக்கு கீழே அரசியலே தெரியல, எல்லாம் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான். இந்த அரசியலை திமுக அதிமுக காலத்து, எம்ஜிஆர் காலத்தில் நாகரிகமாக இருந்தது, கருணாநிதி காலத்தில் நாகரிகமாக இருந்தது. எம்ஜிஆருடைய மரணம் அதிமுக அரசியலை போட்டி போட்டுச்சு. அது அப்படியே ஜெயலலிதாட்ட போய் சசிகலாட்ட போய் சேர்ந்துருச்சு. சசிகலா ஜெயலலிதா ரெண்டு பேர்ட்டையும் அதிமுக ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷமாக இருந்தது. பதினாறில் அந்த அம்மா இறந்தாங்க, பதினொன்றில் ஆட்சிக்கு வந்தாங்க. இதில் ஒரு பத்து, அதில் ஒரு பதினாறு, இருபத்தாறு வருஷம்.
இருபத்தாறு வருஷம் சசிகலா சொல்லுவதா அரசியல். அப்போ சசிகலா அரசியல் அதிமுகவை ஆளுமை செலுத்தியதுன்னா கருணாநிதி அரசியல் திமுகவை ஆளுமை செலுத்தியது. கருணாநிதி இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. அண்ணாமலை அரசியல் பாஜகவுக்கு, திராவிட எதிர்க்கக்கூடிய அரசியல் சீமாங்கிட்ட. சீமா ஒரு தரம் தாழ்ந்த அரசியல்வாதி, அப்போ ஒரு ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி அல்ல. அண்ணாமலை வலிந்து திணிக்க திணிக்கப்பட்டவர். அண்ணாமலையும் பெரியார் பாசறையோ அம்பேத்கர் பாசறையோ தான் எல்லாம் அரசியல் பயின்றெல்லாம் வரல. ஒரு போலீஸ்காரன் போலீஸ்காரன் எதை சதா எதை பற்றி யோ யோசிச்சுட்டு இருப்பான்? குற்றவாளியை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பான் இல்லையா? அப்போது ஒரு குற்றவாளியை பற்றி யோசித்து கொண்டு இருப்பவன் எப்படி ஒரு பிஜேபிக்கு ஒரு பிஜேபி மாநில தலைவராக வர முடியும்? குற்றவாளி பூரா கட்சிகள் வந்துட்டான். முடிஞ்சுதா? அண்ணாமலையுடைய சிந்தனையை குற்றவாளிகளை எப்படி ஹேண்டில் பண்ணுவது எப்படி, இதுதான் சிமோகலா ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். இப்போ அந்த குற்றவாளி பூரா கட்சிகள் வந்துட்டான். சீமா சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், திராவிட இயக்கம் தோற்று போச்சு. அப்போ அதுக்கு ஒன்று பெரிய இடைவெளி இருந்தது. இந்த இடைவெளியை யார் நிரப்புனா? சீமா நிரப்புனார். அப்போ இவர்களெல்லாம் ஒரு விபத்து அரசியல்வாதிகள், ஆக்சிடென்ட் அரசியல்வாதிகள். இதுதான் இந்த தரந்தாழ்ந்த அரசியலுக்கான பிள்ளையார் சொல்லியே.
தமிழக அமைச்சரவை மாற்றம் குறித்து தகவல் வந்துட்டு இருக்கு. யார் மாற்றப்படலாம், யார் சேர்க்கப்படலாம்?
இல்லைம்மா, அந்த அந்த அமைச்சரவை மாற்றம் என்பதே கிடையாது. இப்போ முப்பத்தஞ்சு அமைச்சர் இருக்கிறாங்க, யாரையும் எடுக்க முடியாது, புதுசாக யாரையும் போட முடியாது. எல்லா ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய குறுநில மன்னர்கள் திமுகவில். நீங்கள் யாராவது மாவட்ட செயலர் தூக்குனீங்கன்னா பெரிய கலவரம் வந்துடும். மா அதே தான் மந்திரி, யாரையும் மாற்ற முடியாது, யாரையும் தூக்க முடியாது. நீங்கள் நாசரை தூக்குனீங்க, சிறுபான்மைத்துறை அவர் பெரிய அரசியல் இல்லை, மைதீன்கான ஒருத்தர் இருக்கார், அதனால் அவர் தூக்குனீங்க. இனிமேல் இது போ இது போன்ற அமைச்சரவை மாற்றம்லாம் வாய்ப்பே இல்லை.
இப்ப பேசிக்கிறாங்களே சார்.
அதனால் வதந்தி தான் நியூஸ். நியூஸ்னா N E W S, north east west south வர்ற செய்தி தான். அமைச்சரவை மாற்றம் கண்டிப்பாக இருக்காது. யாரையும் மாற்ற முடியாது, யாரையும் தூக்க முடியாது, புதுசாக யாரையும் நுழைக்க முடியாது. பெரிய பூகம்பம் வந்துடும் திமுகக்குள்ளே, அதனால் வாய்ப்பே இல்லை.
இருபத்தேழாம் தேதி முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போறாரு. அவர்கிட்ட வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொன்ன பதில் என்னன்னா, கருத்து தான் வலு பெற்றிருக்கு, சூழல் பழுக்கலை அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இப்போ அவரை துணை முதல அமைச்சர் ஆக்கக்கூடிய சூழல் சரியாக இன்னும் அமையலை. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, நீங்கள் மாயாவதி வரை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு டெல்லி வரை இது விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாவது, கூட்டணி கட்சிக்குள்ளே குழப்பம்.
கூட்டணிகள் வெளியேறுமா, தொடருமா, திருமாவளவன் இருப்பாரா? வேல்முருகன் விக்கிரவாண்டி தேர்தலில் அரசியலே பண்ணல ராமதாஸுக்கு எதிர்த்து. அமெரிக்கா, வட அமெரிக்கா தமிழ்ச்சங்கங்களுக்கு சிறப்பு கூட்டத்தில் ஒரு மாதம் போயிட்டார். காங்கிரஸ் கூட்டணி அமைச்சரவையில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அவ இப்போ அது அவர்கள் ஒரு பெரிய கோரிக்கையை எழுந்திருக்கு. இந்த நேரத்தில் இவர் அமெரிக்காவிலேருந்து ஒரு ஒன்றரை மாத காலம் இவருக்கான ஓய்வு இல்லை, தோ முதலீட்டாளர்கள் ஈர்ப்பது ஏதோ ஒரு விஷயம், ஒன்றரை மாதம் இருக்கார். இப்போ இந்த ஒன்றரை மாத காலம் மூத்த அமைச்சர்களை கட்டுப்படுத்த முடியாது. ஐ பெரியசாமி, துரைமுருகன், பொன்முடி, ஏவா வேலு, இப்படி மூத்த அமைச்சர்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போது சூழல் வந்து பலவேறு பல்வேறு சிக்கல், ஊடகங்களும் இப்போ எதிராக இருக்குது. நீங்கள் நக்கீரன் பத்திரிகையில் கள்ளக்குறிச்சி மேட்ரு, ஸ்ரீமதி கொலை மேட்ரு, நக்கீரனில் இப்போ செய்தி பிரசுரித்ததுக்காக நீங்கள் தலைமை நிருபர் பிரகாஷை திமுகவே சம்மன் கொடுத்து கூப்பிடுது. விழு விழுப்புரத்தில் கூப்பிட்டு நாலு மணி நேரம் அவரை சிறையில் போட்டுருவோம், செல்போனை பிடிக்கிட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. திமுக திமுகவினுடைய ஆதரவு பத்திரிகைன்னு அவருக்கு பேர் நக்கீரனுக்கு. அப்போ இந்த செய்தி நடுநிலையாக இந்த செய்தி வெளியிட்டதனுடைய விளைவு, அவர் தலையங்க எழுதுகிறார் நக்கீரன் கோபாலன், ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை, எங்களுக்கு தொந்தரவு தாயா, துன்பம் தாயா. யாரால? அதிமுகவிலையும் துன்பம், திமுகவிலையும் துன்பம். அவர் அப்போ அண்ணாதி அதிமுகவுக்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்ட நக்கீரன் இப்போ திமுக மேலே விமர்சனம் வைக்குது. அப்போது எல்லா சூழல்கள் பூராம எப்படி இருக்குது? எதிராக இருக்குது. பி பாஜகவில் புது தலைவர் வரப்போகிறாங்க, வந்தால் திமுக வந்து அடிப்பாங்க இல்லையா? இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் துணை முதலமைச்சர் என்பது சமாளிக்க முடியுமா? இது அவர் அமெரிக்க பயணத்தின் போது இன்னும் மேலும் சிக்கலாக்கும். இதனால தான் அவர் கருத்து வலுவாகி விட்டது, காலம் பழுக்கலைங்கிறார். உண்மையேனா இவ்வளவு பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே, கூட்டணிக்குள்ளே இருந்து ஊடகம் வரை, அமைச்சரவை மாற்றம், துரைமுருகன் ஒரு பக்கம், இப்படி பல சிக்கலில் அமெரிக்காவில் இருந்தாலும் நிம்மதியாக இருக்கணும்ல. அதனால் அமைச்சரவை மாற்றம் என்பது கண்டிப்பாக நடக்கும், கொஞ்சம் கால தாமதமாகும். ஏன்னா இதே போன்று தான் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர், துணை முதல்ல மேயர், அப்புறம் துணை முதலமைச்சர், ரொம்ப காலம் தாழ்த்தி தான் கொடுத்தாரு. அதே போல தான் உதயநிதிக்கும் காலம் தாழ்த்தி தான் தந்தையிடமிருந்து பதவி வரும், அதற்கு கொஞ்சம் காத்திருக்க வேண்டி உள்ளது. இதுதான் இன்றைய திமுகவினுடைய நிலை.
சரி, இவ்வளவு நேரம் எங்களோட கேள்விகளுக்கு விரிவா பதில் தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.